வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். செக்கில் ஆட்டுற தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இது நாங்கள் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் போட்டிருந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு ஆர்டர் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப நன்றிங்க ஆர்டர் கொடுத்தவங்க எல்லாருக்குமே. நீங்கள் இந்த எண்ணெயை வாங்கி யூஸ் பண்ணுறப்பே உங்களுக்கு பியூராக இருக்கிறது உங்களுக்கே தெரியும். கடலெண்ணெயோட கலர் பார்க்குறப்பயே எவ்வளோ பியூராக இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நம்ம மரச்செக்கில் தான் எண்ணெய் ஆட்டுவோம். நாட்டு கடலை, நாட்டு எள், கருப்பட்டி எல்லாம் போட்டு தான் நம்ம எண்ணெய் சுத்தமாக தயாரித்து எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த எண்ணெய் எல்லாமே மொதல் நாள் ஆட்டுறது அடுத்த நாள் சாயந்தரத்துக்குள்ளே தீந்துருங்க. புதுசாக தான் ஆட்டி கஸ்டமருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எதுவுமே ஸ்டாக் வைக்க மாட்டோம். எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட வீடியோக்குள்ளே போயிடலாம். வீட்டிலையே ஹேர் ஆயில் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு முடி நீளமாக வளரும். உங்களுக்கு கொட்டின இடத்துல கூட முடி வளரும். சிலருக்கு மாத்திரை சாப்பிட்றனால சைடு எஃபெக்ட்னால முடி ஒரு சில இடத்துல கொட்டியிருக்கும். அந்த இடத்துல கூட முடி சூப்பராக வளரும். அனுபவ உண்மைங்க. எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே இந்த எண்ணெய் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். எங்கள் பாப்பாவுக்கு கூட நான் இந்த எண்ணெய் யூஸ் பண்ணி தான் முடி வந்து ஒரு 6 மாதத்துலேயே நான் வளர்த்துருந்தேன். தம்ப்நெயிலில் பார்த்துருந்தாலே தெரியும். அப்படி இருந்த முடி நல்ல நீளமாகவே ஒரு 6 மாதத்துலேயே வளர்ந்துருச்சுங்க. உங்களுக்கு பொடுகு தொல்லை, உடல் சூடு எல்லாமே சரியாகுங்க இந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப. இந்த எண்ணெய் 3 வயசு குழந்தைங்கள்லேருந்து யார் வேணால் யூஸ் பண்ணலாங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாமா? செம்பருத்தி பூ ஒரு 20 பூ எடுத்திருக்கேங்க. வேப்பலை ஒரு 3 கைப்பிடி, மருதாணி, துளசி, வெத்தலை, ஓமம், செம்பருத்தி இலை, ஆவாரம்பூ பொடி, இல்லை ஆவாரம்பூ முழுசாக கிடச்சாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ரோஸ் இதழ், காஞ்ச ரோஸ் இதழ், இல்லை ஃப்ரெஷ்ஷான ரோஸ் இதழும் நம்ம சேர்த்துக்கிறலாம். கருஞ்சீரகம், எலுமிச்சம்பழம், கருவேப்பிலை, விளக்கெண்ணெய், நெல்லிக்காய், சின்ன வெங்காயம், வெந்தயம், கற்றாழை, வேம்பாலம்பட்டை. இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வடை மாதிரி தட்டி நிழலில் காய வச்சு ஒரு 3 நாள் காய வச்சு எடுத்துக்கிறணுங்க.
நம்ம இந்த பொருளை வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழல்ல தான் நம்ம காய வச்சு எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி ரொம்பவே மெல்லிசாக நம்ம தட்டினோன்னா சீக்கிரம் காஞ்சிரும். வெயிலில் காய வச்சா சீக்கிரம் காஞ்சிரும். ஆனால் அப்படி காய வச்சா அதோட சத்துக்கள்லாம் போயிடும். அதனால தான் இதை நிழலில் காய வைக்கணும். 3 நாளைக்கு அப்புறம் எங்களோட மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில் இப்போ 5 லிட்டர் தேங்காய் எண்ணெய் நான் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு 50 ml, 5 லிட்டருக்கு 50 ml விளக்கெண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். இப்போது இதை வந்து ஒரு 1/4 மணி நேரம் நம்ம சூடு பண்ணி இறக்கி வச்சுட்டா போதுங்க. எண்ணெய் சூடாகும்போது நம்ம காய வச்சுருக்க அந்த பொருளை அந்த எண்ணெயில் சேர்த்துக்கிறணுங்க. சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணணும். கை படக்கூடாதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் எண்ணெய் சூடானால் போதும். எண்ணெய் கொதிக்கக்கூடாது, நல்லா சூடானால் மட்டும் போதும். இந்த எண்ணெயை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்போது நம்மளோட முடி ஷைனிங்காக இருக்கும், சிக்கு விழுகாது. நிறைய பேருக்கு முடி வந்து எதுக்கெடுத்தாலும் சிக்கு விழுந்துடும். அந்த மாதிரி சிக்கு விழுகாது. அதனால உங்கள் முடி கொட்டுறது குறையும். இந்த எண்ணெய் எங்கள் பாட்டி எங்கள் அம்மாவுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எங்கள் அம்மா எனக்கு இதை சின்ன வயசுலேருந்து இந்த எண்ணெய் தான் எங்கள் அம்மா எனக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த எண்ணெய் தேய்க்கிறப்ப உங்கள் உடம்பே குளிர்ச்சியாகும். உடம்பு சூடாகிறனால தான் முடி வந்து அதிக அளவு கொட்டும். அதனால இந்த எண்ணெய் யூஸ் பண்ணும்போது உங்கள் உடல் சூடு குறைஞ்சு உங்களுக்கு முடி கொட்டுறது நிற்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வேம்பாலம்பட்டையை அதில் சேர்த்துறணும். இதில் போட்டிருக்க எல்லா பொருட்களுமே நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி தர பொருள் தாங்க. நமக்கு முடி ஷைனிங் ஆகிறதுலேருந்து, பொடுகு தொல்லையிலேருந்து, முடி கொட்டுறதுலேருந்து, முடி கொட்டி அந்த இடத்துல ஒரு முடி கூட இல்லாத இடத்துல கூட இந்த எண்ணெய் நம்ம தேய்க்கிறப்ப சூப்பராக முடி வளர்ந்துருக்குங்க. இது வந்து அனுபவ உண்மை. எங்கள் அம்மாவுக்கு மாத்திரை சாப்பிட்டு சைடு எஃபெக்ட் வந்து அவங்களுக்கு முடி கொட்டினதுனால இந்த எண்ணெய் யூஸ் பண்ணி அவங்களுக்கு புதுசாக சூப்பராக எல்லா இடத்துலையும் எந்த அளவுக்கு நீளமாக முடி இருந்துச்சோ அதே அளவுக்கு முடி வளர்ந்துருச்சுங்க. எங்கள் பாப்பாவுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த அளவுக்கு தாங்க முடி இருந்துச்சு. 6 மாதத்துக்கு அப்புறம் எவ்வளோ நீளமாக முடி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். வெறும் 6 மாதத்துலேயே இந்த அளவுக்கு முடி வளருது அப்படின்னா நம்ம தொடர்ந்து இந்த எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு வர்றப்ப நமக்கு சூப்பராகவே வளருங்க. பெண்களுக்கு பொதுவாகவே முடிதான் அழகு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முடியை பராமரிக்க வேண்டியது நம்மளோட கடமை தானே. அதனால இந்த மாதிரி ஹேர் ஆயில் நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணாலும் சரி, நாங்களே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறோம். எங்ககிட்ட நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு சூப்பராக முடி வளருங்க.
நம்ம வேம்பாலம் பட்டை சேர்க்கறனால தான் இந்த கலர் வருது. இதில் நம்ம துளசி, ஓமம், வெத்தலை எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு கூட இது தேய்க்கலாம். சளி பிடிச்சிருந்தாலும் இது தேய்க்கலாம். அந்த சளியை இது க்யூர் பண்ணி கொடுக்கும். உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்ககிட்ட கேட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா தேங்காய் எண்ணெயில் இந்த பொருளெல்லாம் போட்டு காய்ச்சி உடம்பெல்லாம் தேய்ச்சி விடுவாங்க. அப்போ அவங்க உடம்புல இருக்க சளி எல்லாமே வெளியில் வந்துருங்க. அதனால தான் குழந்தைங்களுக்கு கூட இந்த எண்ணெய் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். உங்களுக்கும் இந்த எண்ணெய் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் இதை வந்து முதல்ல இருந்தே சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு நிறைய கஸ்டமர் வந்து நல்ல நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதனால தான் நம்ம சேனலில் போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு முடி கொட்டின ஒருத்தவங்களுக்கு நம்ம ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணதுனால இப்போ இந்த அளவு தான் முடி கொட்டியிருக்கு அப்படின்றது நமக்கு ரொம்ப சந்தோஷமாகவே ஷேர் பண்ணியிருந்தாங்க. மொதல் நாள் நைட்டு இந்த ஹேர் ஆயில் தேய்ச்சிட்டு அடுத்த நாள் நீங்கள் தலை குளித்தாலும் சரி, இல்லை இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணாலும் சரி, எப்படி வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆயில் தேய்ச்ச 1 மந்த்லேயே உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் தெரியுங்க. இந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாவது ஹேர் பேக் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஹேர் பேக்குமே நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை. ஃபஸ்ட்டு இந்த ஹேர் ஆயில் மட்டும் அப்ளை பண்ணால் போதும். இது லேடிஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணணுமா அப்படிங்கிறது இல்லை, ஜென்ஸும் யூஸ் பண்ணலாம். ஜென்ஸுக்கு இன்னும் சீக்கிரமாகவே ரிசல்ட் தெரியுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க கொடுத்த ஃபீட்பேக் தான் இப்போ நான் அவங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இது அவங்க வாங்கி 1 மந்தில் எனக்கு கொடுத்த ரிசல்ட்டுங்க. உங்களுக்கு கொட்டின இடத்துல கூட குட்டி குட்டி முடி வளர ஆரம்பிக்கும். இது எல்லாமே கஸ்டமர் 1 மந்தில் எனக்கு கொடுத்த ஃபீட்பேக் தாங்க. ரொம்ப ஹாப்பியாகவே என் கூட அதை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. எனக்கும் சந்தோஷம், அவங்களுக்கும் சந்தோஷம். இந்த அளவுக்கு முடி கொட்டின அவங்களுக்கு, அதாவது இந்த கஸ்டமருக்கு பெரிய சீப்பில் சீவுறப்பயே இந்த அளவுக்கு முடி கொட்டியிருக்கு. நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணதுக்கப்புறம் சின்ன பல்லுள்ள சீப்பில் சீவினப்ப இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடச்சிருக்குங்க 1 மந்த்லேயும். அவங்க நம்பிக்கை இல்லாமல் தான் இதை நான் வாங்கி யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லியும் எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஆனால் சூப்பராக ரிசல்ட் கிடச்சிச்சு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவே ஷேர் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கும் இந்த ஹேர் ஆயில் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கே கொரியர் மூலமாக நான் அனுப்பி வச்சுருவேன். மொதல் நாள் நீங்கள் ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா அடுத்த நாளே உங்களுக்கு இந்த ஆயில் ரிசீவ் ஆயிரும். யூடியூப்பில் ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் இந்த ஆயிலை பற்றி போடுறேங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே கொடுத்து அவங்க நிறைய பேருக்கு இதை சஜஸ்ட் பண்ணி நிறைய பேர் என்கிட்ட வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு நல்ல ரிசல்ட் கொடுத்தனால தாங்க நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் இதை பற்றி தெரியப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் நான் சென்ட் பண்ணுறேன். நம்மக்கிட்ட 250 ml அவைலபிளாக இருக்குங்க. 1/4 லிட்டர், அரை லிட்டர், 1 லிட்டர் இந்த மூணுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஓகே உறவுகளே, என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.